வணக்கம், என் பேர் வேலு. தமிழக வெற்றி கழகத்தில் வடசென்னை மாவட்ட செயலராக இருக்கேன். வடசென்னையில் பயிலகம், விருந்தகம் இதெல்லாம் நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். பொதுமக்களுக்கு தேவையான சேவைகள் செஞ்சுட்டு வரோம். இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது, எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நேற்று காலையில் எங்கள் 40ஆம் வட்டத்தில் வேல்முருகன் இவர் நடத்திக்கிறார் அந்த பயிலகத்தில். நேற்று நைட்டு வந்து கார்ப்பரேஷனில் ஒரு நோட்டீஸ் வந்து ஒட்டிட்டு போகிறாங்க. அதில் வந்து எந்த டியூஷன் என்ன ஏதுன்னு கூட இல்லை. ஒட்டிட்டு மறுநாள் காலையில் அவ்வளோ ஸ்பீடாக ஜேசிபி இட்டுன்னு வந்து இடிக்கிறதுக்கு வராங்க. நாங்கள் வந்து அதை கேள்வி கேட்குறோம், அதுக்கு முறையான பதில் சொல்லலை. பதில் கேட்டால் போலீஸுங்களை இட்டுன்னு வந்து எங்களை பேச விட்றாங்க. அவங்க வந்து இல்லைங்க இடித்து தான் ஆகணுன்ற. நாங்கள் வந்து அரசாங்க இடம் தான் ஓகே ஒத்துக்கிறோம். எங்களுக்கு இப்போ ஒரு 40 குழந்தைங்க படிக்கிறாங்க. 40 குழந்தைங்க வந்து எல்லாம் பார்த்திங்கன்னா கூலி தொழிலாளிங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, மீன்பாடி ஓட்டுறவங்க, இந்த மாதிரி பிள்ளைங்க தான் வந்து படிக்கிறாங்க. இதில் பெஸ்ட்டாக படித்து நல்ல மார்க்கும் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு எங்களுக்கு மாற்று இடம் வேணும் இல்லையா?
இலவசமாக.
இலவசமாக தான் நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் தளபதி பேரை வச்சு நாங்கள் நிறைய பண்ணுறோம். அந்த மாதிரி நாங்கள் மாற்று இடம் கொடுக்கறதுக்காக நாங்கள் கேட்கும் போது அவங்க கரெக்டான பதில் கொடுக்கல. கேட்டால் கரெக்டான ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணலை. எங்களை ஒடுக்கும் தனமாக சில விஷயங்கள் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த திமுக ஆட்சி வந்து இந்த மாதிரி எல்லாத்துலேயும் இந்த மாதிரி ஃபீடாக வேலை செஞ்சால் பரவாயில்ல, இந்த மாதிரி ஃபீடாக மற்ற இடத்துல செய்ய மாட்றாங்க. எவ்வளோ தப்பு நடக்குது, எவ்வளோ ஒரு ஒரு விஷயத்தை காது குத்தி கேட்க முடியாத அளவுக்கு இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி படிக்கிற குழந்தைங்களை வந்து இப்படி பண்ணுறாங்கன்னும் போது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது.
வணக்கம், என் பேர் ராணி. மாவட்ட மகளிர் அணியில் இருக்கேன். நான் ஃப்ரீயாக பயிலகம் நடத்துகிறோம் நாங்கள் பசங்களுக்காக. நேற்று தான் அவங்க வந்து போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. ஒரு நாளில் நாங்கள் எப்படி காலி பண்ண முடியும்? இடத்த காலி பண்ண முடியும்? எங்களுக்கு ஒரு வாரம் டைம் தரலாம் இல்லையா? உடனே ஜேசிபி வச்சு நாங்கள் இடிக்க போகிறோம், அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போய் நிற்கிறது? நாங்கள் ஒரு நல்ல விஷயம் தானே பண்ணுறோம். எங்கே நல்ல விஷயம் பண்ணாலும் எதனால இது மாதிரி தடங்கல் பண்ணிகிட்டே இருக்காங்க?
அது தமிழக வெற்றி கழக வளர்ச்சியை பார்த்து திமுக பயப்படுது.
கண்டிப்பாக அவங்க அப்படி தான் பண்ணுறாங்க. எங்கள் வளர்ச்சி முன்னேற முன்னேற ஒவ்வொரு ஸ்டெப்பாக நாங்கள் இன்னும் அதிகமாக நாங்கள் பண்ணிகிட்டே வரோம். இதை பார்த்து அவங்க ஆப்போசிட்டாக ஏதாச்சும் எங்களை பண்ணிகிட்டே தான் இருக்காங்க.
இதனால எத்தனை குழந்தைங்க பாதிக்கிறாங்க?
40 குழந்தைங்க பாதிக்கிறாங்க. அந்த இடத்துல 3 வருஷமாக நடக்குது பயிலகம்.
இப்போ நீங்கள் கால நிர்ணயம் கேட்டுறீங்க.
ஆமாம்,
கொடுத்துருக்காங்க,
ம். சரி, எவ்வளோ நாள் கொடுத்துருக்காங்க?
ஒரு வாரம் கொடுத்துருக்காங்க.
ஒரு வாரம் கொடுத்துருக்காங்க.
ஒரு வாரம் நாங்கள் அதுக்குள்ளே வந்து நாங்கள் கேஸ் போடுவோம். கேஸ் போட்டு அது என்ன பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணுறதுக்கு இப்போ எங்கள் மாநிலத்திலேருந்து வழக்கறிஞர் வந்தார். அவர் வந்தவொடனே தான் அவங்க ரெஸ்பான்ஸே பண்ணாங்க.